வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாங்க என்னத்தை பத்தி கதைக்க போறோம் பாத்தீங்கன்னா, எங்கிற நித்யானந்தம் சாமியை பத்தி தான் நாங்க கதைக்க போறோம். இன்னைக்கு இப்ப என்ன செஞ்சிருக்குது நீங்க யோசிக்கலாம். அதுதான் இந்த வீடியோல நாங்க கதைக்க போற விஷயம். நித்தி சாமி வந்து இந்த கைலாசா சொல்லுது நாத கந்து புதிக்காம விதமாத்தரச இருக்குதார். கந்து புதிக்கலைனாலும் வாங்காம அந்த நாத்தை உருவாக்காம விதமாத்தனச இருக்குதார். என்னச பாத்தீங்கன்னா வந்து இப்ப ரீசெண்டா வந்து நடந்திருக்குது. நேத்து வந்து எல்லாரும் இவரை தானே செத்துத்தர் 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 சொல்லி கொண்டு இருந்தவர். ஆனா இவர் வந்து சாக இல்ல, இவரும் வந்து நான் சாக மாத்தேன்னு வந்து நிக்குதார். ஆஃப்டர் ஆல் அவர் சொல்லுத பதி அவர் சிவாச அவதாரம் தானே. சோ வந்து ஆஹ் என்ன நடந்து இருக்குது தானே இத பாத்தீங்கன்னா, எங்கிற நித்யானந்தம் சாமிச இருபது சீதரங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம்னா வந்து நாங்க கைலாச ஒபிஷியல்ஸ் இத சொல்லி இங்க வந்து சவுத் அமெரிக்கால கைலாசாவை உருவாக்க பார்த்திருக்கிறோம். சவுத் அமெரிக்கால எங்க பாத்தீங்கன்னா பொலிவியா சொல்லக்கூடிய நாட்டுல, அந்த நாட்டுலயும் சும்மா எங்கேயும் இல்ல, அமேசான் ரெயின் ஃபாரஸ்டுக்குள்ள வந்து ஒரு டீல் செட் பண்ண வச்சு ட்ரை பண்ணியிருக்கிறோம். அமேசான் ரெயின் ஃபாரஸ்ட் சொல்லுது வேர்ல்டுலேயே லார்ஜஸ்ட் ரெயின் ஃபாரஸ்ட். அது மட்டும் இல்ல ஓல்டஸ்ட் ரெயின் ஃபாரஸ்ட் சொல்லினோம். ஸோ இப்படியான இடத்துல இது வந்து இந்த அமேசான் ரெயின் ஃபாரஸ்ட் ரெண்டு மூணு கண்ட்ரில வந்து இருக்கும். வந்து பிரேசில், இந்த பொலிவியா இப்படியான நாடுகள்ல இருக்குது. ஆனா வந்து இவர் பொலிவியால போய் இவர் இல்ல, இவர் இருபது சீதரங்கள் போய் வந்து ஒரு டீல் கதைச்சிருக்கணும். அது வந்து கவர்மெண்ட் யாரும் இல்ல, அங்க அமேசான்ல இருக்குது அமேசானியன் ட்ரைப்ஸ் தான். அங்க மூணு ட்ரைப்ஸ் தான் ஒரு டீல் வந்து வைக்க வந்து ட்ரை பண்ணி இருக்கிறார். அது பேர் என்னன்னா, முதல் ட்ரைப் என்னன்னா பேர், ரெண்டாவது கயா பாபா, மூன்றாவது எஸ் எஜா சொல்லக்கூடிய மூன்று ட்ரைபர்ஸ வந்து ஒரு டீல் வைக்க பார்த்திருக்கார். டீல் வைக்க பார்க்கல, டீல் வச்சு தினம். ஸோ என்ன நடந்து இருக்குது பார்த்தீங்கன்னா, அமேசான் அமேசான் ரெயின் ஃபாரஸ்ட் சொல்றது வந்து யாரும் உள்ளுக்குள்ள போக முடியாத ஒரு இடமா இருக்குது. இது வந்து ரொம்ப ப்ரொடெக்டட் ரொம்ப ப்ரொடெக்டட் இடமா இருக்குது. ஏன் பாருங்க, இங்கிற பொலிவியா மக்களையே போகக்கூடிய போகக்கூடாத மாதிரி இருக்குது. அண்ட் அதுல இருக்குது ஒரு லேண்டும் வாங்கக்கூடாது, வாங்கினாலும் அது செல்லாதது வந்து அங்க சத்தமே இருக்குது. ஏன் அங்க வந்து பொலிவியன் பிரைம் மினிஸ்டர் கூடி அந்த அமேசான் ரெயின் ஃபாரஸ்ட்ல ஒரு பங்கு வாங்க இயலாது. ஸோ இப்படியான விதத்துல வந்து ரொம்ப ப்ரொடெக்டட். அதை வந்து அங்க இருக்கிற ட்ரைப் ஆக்களைய அவங்களைய அவங்க வாழ்க்கைய இருக்கணும். அங்க வந்து ட்ரைப் ஆக்கள், அங்க வந்து ஆக்கள் வாழினோம். இப்ப நாங்க வந்து இன்டர்நெட் நீங்க வந்து என்ன அந்த வீடியோவோ நிறைய வீடியோங்களோ வேற வேற இன்டர்நெட் எல்லாம் வச்சிருந்து வீட்டுல சோஃபா எல்லாம் வச்சிருந்து எல்லாம் இருப்பீங்க. ஆனா அங்க அங்க வந்து எங்கிற வாழ்க்கை யோசிச்சு பாருங்க. ஆனா ஆயிரம் பல்லாயிரம் வருஷத்துக்கு முதல்ல இதை யோசிச்சு பாருங்க. நாங்க வந்து இன்னும் காத்துக்குள்ள வாழைக்க அப்படி மாதிரி யோசிச்சு பாருங்க. அப்படிதான் இந்த மக்கள் இருக்கணும், ஒரு சின்ன குத்தி வட்டத்துக்குள்ள இருக்கணும். சோ இப்படியான ஆக்கள் இன்டர்நெட் என்ன தெரியாது, நான் வேற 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 ஆக்கள் இருக்குது தெரியாது. அப்படியான ஆக்கள் வந்து அமேசான்ல இன்னும் வாழினம் சொல்லுது நம்புவீங்களா? ஆனா அப்படி வாழினோம். அது மட்டும் இல்ல, அப்படியான ஆக்களையும் ஏமாத்த பார்த்திருக்கணும் இந்த இருபது சீதருங்கள். அப்படி பாத்தீங்கன்னா வந்து இவங்க ரொம்ப நல்ல கோச்சூத்தெல்லாம் போட்டு நல்லா வந்து ஆஹ் நல்ல ஃபேன்சியாலாம் ட்ரெஸ் பண்ணி அங்க போய் அங்க கைலாசா அஃபிஷியல்ஸ் எங்களுக்கு இந்த ஆஹ் நாதை வாங்க இந்த இடத்தை வாங்க ஆஹ் உரிமை இருக்குது. ஏன்னா இந்த உலகமே வந்து சிவாக்கு ஓன் சிவாதான் வச்சு வச்சிருக்குதார். அண்ட் வந்து இப்ப சிவாசா அவதார் யாரு பாத்தீங்கன்னா எங்கிற நித்யானந்தம் சாமி தான். ஸோ அவருக்கு இதை வாங்க வந்து ரைட்ஸ் இருக்குது. நாங்கள் வந்து உங்களுக்கு ஸ்கூலுங்கள் கத்துசோம், எஜுகேஷன் தாதம், ஹெல்த் கேர் கொடுக்குறோம், ஃப்ரீ ஃப்ரீ ஹாஸ்பிட்டலும் கத்தி கத்துசோம் சொல்லி ஏமாத்தி, அது மட்டும் இல்லை அது சேர்த்து கொஞ்சம் காசு எவ்வளோ காசு சொன்னீங்கன்னா ninety two thousand U S D கொடுக்குறாரு சார். அவ்வளோ என்னத்துக்கு பார்த்தீங்கன்னா six point six times of சிங்கப்பூருக்கு, ஃபோர் பாயிண்ட் எயிட் ஹெக்டர்ஸ் ஆஃப் லேண்டுக்கு அவ்வளோ மட்டும்தான். ஸோ அது மட்டும் இல்லை, வருஷம் வருஷம் செய்யணும் சொன்னவே எவ்வளோ வருஷத்துக்கு இந்த பிளான் ரினியூ பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு. ஸோ இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்னா இதை எப்போ ரினியூ பண்ண வேணும்னா த்ரீ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவுக்கு தான் ரினியூவே பண்ண வேணும் இந்த பிளானை. ஸோ இப்படி ஏமாத்த ட்ரை பண்ணியிருக்கிறோம். இதை வந்து டீலும் வந்து சைன் பண்ணி எல்லாம் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எதிர்த்து இந்த இண்டிஜினஸ் ஆக்கள்கிட்ட அவங்களும் ஏமா ஏமாறித்தினோம். ஆனா இப்போ இந்த வந்து ஒரு லோக்கல் போ பொலிவியன் வந்து நியூஸ் எல்லாம் பார்த்து தான் வந்து வந்து பெருசாகி பெருசாகி அங்க பொலிவியன் கவர்மெண்ட் இப்படி செய்யக்கூடாதே, இது இல்லீகல், இது void, இது உண்மையான டீலா வராது சொல்லி இதை கேன்சல் பண்ணித்தினா அந்த இருபது பேரையும் டிப்போத்தும் பண்ணி வைத்தினா. ஸோ ஒரு ட்ரை ஸ்கேம் ஒரு ட்ரை பண்ணினவே, ஆனா ஸ்கேம் பண்ண முடியல. கடைசியில டீல் எல்லாம் செஞ்சுத்தினோம், ஆனா அதை செல்லாது சொல்லித்தினோம். ஸோ இப்படியெல்லாம் நடந்து இருக்குது. ஆஹ் அவ்வளவுதான் இந்த காணொலிக்கு. நீங்களும் நீங்களும் எங்கிற நித்யானந்தம் சாமி மாதிரி நாங்க சாமியாவே போய்த்தா வந்து நிறைய காசு வரலாம்னு யோசிப்பீங்க. அப்படிதான் நானும் யோசிக்கிறேன். ஆனா என்ன செய்ய முடியும், நாங்க இந்த கள்ள வேலைக்கெல்லாம் வர முடியாது. சரி, நான் அடுத்த வீடியோல நாங்க என்ன செய்யலாம் சார் சொல்லி கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைபும் போட்டு விடுங்க. நன்றி, வணக்கம். இது AthavanExplore.